என்ன நடந்துட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்துல? இன்னைக்கு வரைய விஜய் பொறுப்பேற்கல. என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, என்ன பழி வாங்கணும்னா என்ன வேணாலும் செய்யுங்க, என் மக்களை தொடாதீங்க. நீயே ஒரு ஆளே கிடையாது, உனக்கே சீன் கிடையாது, இதுல மக்களை தொடாதீங்கன்னு சீன் வேற. நாங்க சிபிஐ கேட்பது எல்லாம் கண்துடைப்பு அல்லது தப்பித்துக் கொள்வதற்கு என்று பொருள். அரசியல் சாசன சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் மக்களையும் பாதிக்கப்பட்டவங்களையும் ஏமாத்திட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் நடிச்சு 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 மக்களை ஏமாத்துறீங்க. வணக்கம் தோழர்களே. கரூர் மரணம் தமிழ்நாட்டை உலுக்குனது மட்டும் இல்ல, இந்தியாவே உலுக்குச்சு. இந்த கரூர் மரணத்திற்கு நியாயம் வேண்டும் அப்படின்னா aadhav arjuna உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருந்தாரு. ரெண்டு பெற்றோர்கள் வழக்கு தொடுத்திருந்தாங்க. பாஜக காரன் ரெண்டு பேரும் வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த ஐந்து வழக்குகள் விசாரணைக்கு வந்தது. இந்த அஞ்சு வழக்குல இன்றைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று சிபிஐக்கு மாற்றப்பட்டு இருக்கிறது. அஜய் ரத்தோஷி என்கிற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை கமிட்டி ஆரம்ப, அதாவது கண்காணிப்பு கமிட்டி உருவாக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்துல நமக்கு தெரியுங்க. நாற்பத்தி ஓரு பேர் மரணத்திற்கு இன்றைக்கு வரை பொறுப்பேற்கவில்லை தாவேகா. இன்னைக்கு வரைய விஜய் பொறுப்பேற்கல. ரெண்டாவது விஷயம், அவர்களை நேரடியாக போய் பார்க்கல. மூன்றாவது, நீதிமன்றத்துல போய் காவல்துறை தான் எங்களை போக கூடாதுன்னு சொல்லிருச்சு அப்படின்னு ஒரு பெரிய உருட்டை உருட்டி விட்டாங்க. பத்து நாளா போட்டு அடிச்சதுல பதினாலாவது நாள் போய் மக்கள் கிட்ட வீடியோ கால்ல பேசிட்டு வந்தார். இன்னைக்கு வரையும் வெளியே பேசாம பத்திரிகையாளர்களை சந்திக்காம வீட்டுக்குள்ள இருந்துட்டு மூணு நிமிஷம் வீடியோவை வெளியிட்டு அதையும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது மக்களுக்கு. நடிக்காதையா அப்படின்னு மக்கள் பேசியிருந்தாங்க. என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, என்ன பழி வாங்கணும்னா என்ன வேணாலும் செய்யுங்க, என் மக்களை தொடாதீங்க. நீயே ஒரு ஆளே கிடையாது, உனக்கே சீன் கிடையாது, இதுல மக்களை தொடாதீங்கன்னு சீன் வேற. நீ முதல்ல பனையூரை விட்டு வெளியே வாயா, பெட்ரூமை விட்டு வெளியே வா. உலகம் பெருசு, அரசியல் பெருசு. அரசியலே தெரியாத அறவே கட்ட பெட்ரூமுக்குள்ள மல்லா கடிச்சு படுத்தீங்கன்னா எப்படி நீ அரசியல் பண்ணுவ? அதுல வாய்கிழிய வசனம் வேற, அதுல நடிச்சு ஒரு வீடியோ வேற, அதை ப்ரமோட் பண்றதுக்கு பல கோடிகள் வேற. முத ஆரம்பமே தப்பா இருக்கீங்க. இன்னைக்கு நீதிமன்றம் சிபிஐக்கு மாத்தி இருக்கிறாங்க, வரவேற்கிறோம், வரட்டும். எதா இருந்தாலும் உண்மை வெளியே வரணும்ல. உண்மையை தேடி போன டிவிக்கே என்ன பிரேயர் வச்சாங்க உச்ச நீதிமன்றத்துல? என்ன மனு கொடுத்திருந்தாங்க? எங்களுக்கு இங்க இருக்கிற எஸ்ஐடி, அதாவது சிறப்பு புலனாய்வு குழு மேல நம்பிக்கை இல்லை. எங்களுக்கு இதே போல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வைக்கணும். இதான் அவங்களுடைய நோக்கம். ஏன்னா அவங்க சிபிஐ மறுக்கிறாங்க, அவங்க சிபிஐ வேண்டான்றவங்க. ஏன்னா அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. நம்ம அண்ணன் முதல்ல சிபிஐ வேண்டான்னு சொல்றத பாப்போமே, பாருங்க.
அது சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு.
ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சிக்கிறீங்க?
பாத்தீங்கல்ல, அண்ணன் கேட்டது நியாயம்தான். இது ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய கைப்பாவை தான். அவங்க யாருக்கு நல்லது செய்யணும்னாங்களோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி அறிக்கை வரும். இல்ல கண்டுக்காம கிடப்புல போடணும்னா அதுக்கேத்த மாதிரி கண்டுக்காம கிடப்புல போட்டுருவாங்க. இல்ல இந்த இடத்துல இவங்களை மிரட்டணும் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி வருவாங்க. இதுதான் இன்றைக்கு சிபிஐனுடைய நிலைமையா இருக்கு. அதனாலதான் நம்ம அண்ணன் வெடிச்சு சொன்னாரு, சிபிஐ விசாரணைன்ற பேர்ல முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. இப்ப எங்க அண்ணன் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய ஒளிஞ்சிருக்காரு தானே அர்த்தம். இம்புட்டு பேச்சு பேசுனீங்கள மேடையில, இன்னைக்கு என்ன ஓடி போய் டொம்முன்னு விழுந்திருக்க. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க சிபிஐ கேட்பது எல்லாம் கண் துடைப்பு அல்லது தப்பித்துக் கொள்வதற்கு என்று பொருள். சரி, அண்ணன் தான் பேசினாரு அப்படின்னா aadhav arjuna பேசலையா? தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கஸ்டடி டெத்தை சிபிஐ குடுக்கிறாரு. ஏன் என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நீ கட்டாயம் சொல்லுவ. அப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லும் போது உனக்கு நம்பிக்கையா இருக்கிற சிபிஐ நான் ஒப்படைக்கிறேன், நீ கேட்டுக்கப்போ. இன்னொன்னு, R S S B J P C B I கையில வச்சிருந்தா அவன் எப்படி திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவான்? திமுக தான் நின்னு அடிச்சு அவங்களுக்கு எதிராக பல தீர்ப்புகளை உச்ச நீதிமன்றத்துல வாங்கிட்டு வந்துட்டு இருக்கு. எங்களுக்கு நீதிமன்றத்து மேல கேள்வி இல்லைங்க. நீதிமன்றத்துல தவறான தீர்ப்பு சொல்லும் போது நாங்க கேட்போம், அது வேற விஷயம். அப்பப்ப அடிச்சு ஆடி இருக்கோம். தீர்ப்புகளை விமர்சிப்பது அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற உரிமை. தனிப்பட்ட முறையில நீதிபதிகளை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் நீதிபதியா இருந்துட்டு ஒரு ஆர் எஸ் எஸ் சங்கிக்குள்ள போய் உட்கார்ந்தாருன்னா அதையும் கேட்போம், அதை நம்ம கேட்போம், அது அரசியல். ஆனா தனிப்பட்ட ஒரு நீதிபதி இப்படி அப்படின்னு நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க நம்ப மாட்டீங்கன்னு முதலமைச்சர் சிபிஐக்கு ஒப்படைக்கிறார். உடனே ஒரு மேடையை போட்டு நம்ம அண்ணன் கேட்டாரு, எதுக்கு போய் ஒளிஞ்சுக்கிறீங்க சிபிஐ பின்னாடி? சரி, aadhav arjuna என்ன சொன்னாப்ல, சிபிஐன்றது காலம் தாழ்த்துவதற்கு போடக்கூடிய ஒரு வேலை அதானே. பாருங்க,
மதுரை ஹைகோர்ட் ஒரு நபர் கமிஷன் போட்டு தானே என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் சிபிஐ போடணும்
இப்ப நீங்க சிபிஐ கொடுத்ததுனால அதுல மூடி மறைக்கிறாங்கன்றீங்களா?
சார்? சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு அஞ்சு வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
அண்ணன் என்ன சொல்றாப்ல, சிபிஐ என்பது காலம் தாழ்த்துவதற்கான ஒரு. அப்ப நீங்க எதுக்கு அதை கேட்டீங்க? இவங்க போய் கேட்டது எஸ்ஐடி தாங்க. நீங்க ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை வச்சு கண்காணிக்கணும்ன்றாங்க, அதெல்லாம் தவறு கிடையாது. ஆனா குறுக்கு வழியில ரெண்டு பேரை கூட்டிட்டு போனீங்களே, எதுக்கு? நீங்க யோகியம் தானே, நேர்மையை வெளிக்கொண்டு வரணும் தானே நினைக்கிறீங்க, நீதியை நிலைநாட்ட தானே நினைக்கிறீங்க, உண்மையை வெளிக்கொண்டு தானே போராடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க அவ்வளவு பெரிய யோகியங்க தானே. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நேர்மையாக இந்த வழக்கை அணுகணுமா இல்லையா? நீங்க இந்த வழக்கை நேர்மையா அணுகுனீங்களா? நீங்க சிபிஐ கேட்டா நீங்க பேசின வீடியோவை போட்டு உங்களை சதைச்சு விட்டுருவானுங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க சிபிஐ கேட்கல. ஆனா அதை கேட்க வைக்கிறதுக்கு ரெண்டு பேரை தயார் பண்ணீங்க. அதுல ஒருத்தர் தான் பன்னீர்செல்வம். அவர் தொடர்ந்து உங்க கட்சிக்காரங்கிட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கான செக்கை எனக்கு தான் கொடுக்கணும்னு உங்களை நிர்பந்தப்படுத்தினதா நீங்களே கால் பண்ணி அந்த பொண்ணு ஷர்மிளா, அந்த ஒன்பது வயது குழந்தைய பறி கொடுத்த அவங்க அம்மா ஷர்மிளா, அந்த பொண்ணு கிட்ட போய் போன் பண்ணி யாருதாமா வளர்த்தது பிள்ளைய நீங்களே கேட்டிருக்கீங்க. உங்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்களே அவங்களுக்கு போன் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்ப அதுக்கான ஆவணங்கள் கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப நல்லாவே உங்களுக்கு தெரியுது இங்க ஒரு ஃப்ராடுத்தனம் நடக்குது. இந்த பொண்ணு கஷ்டப்பட்டு எட்டு வருஷமா வளர்த்திருக்கு, இந்த பையன் மூஞ்சியவே பார்க்கல, ஒன்றரை வயசுல ஓடி போனவன் காசுக்காக ஓடி வர்றான். இது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுல? தெரிஞ்சும் அவனை வச்சு நீங்க ஒரு கேஸ் போட வைக்கிறீங்கன்னா யாரு நீங்க? யாருக்காக நிக்கிறீங்க? இவங்க நாற்பத்தி ஒரு பேருக்காக நிக்கல. இப்ப நாற்பத்தி ரெண்டு பேர் ஆகி செத்துட்டாங்க, ஒருத்தர் சேர்த்து செத்துட்டாரு. இப்போ நாற்பத்தி ரெண்டு பேருக்காக நிக்கல. இவங்களுடைய நோக்கம் தங்களை தாங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு எதையும் பயன்படுத்துவது, எந்த வழியும் பயன்படுத்துவது. இது அயோக்கியர்கள் வழிங்க. நான் நேர்மையை கேட்டு போறேன், நீதியை தேடி போறேன்னா நான் எப்படி அயோக்கியர்களோட போக முடியும்? சொந்த பிள்ளைய பார்க்காம எட்டு ஆண்டுகளாக தன் மனைவியை பிரிந்து வாழக்கூடிய பணத்துக்காக உங்க கூட வந்து சேர்ந்து இருக்கிற ஒருத்தனை வச்சு நீங்க ஒரு கேஸ் போடுறீங்க. இது என்ன நியாயம்? அந்த குழந்தைய வளர்த்த அந்த பொண்ணுக்கு தெரியவே இல்லை, ஷர்மிளாக்கு தெரியவே இல்லை. அது தெரிஞ்ச பிறகு தமிழ்நாடே காரி துப்பி இருக்கு. இது எப்படி நியாயமா இருக்கும்? இந்த ஆளுடைய வழக்கை வச்சுதானே நீங்க போய் ஜெயிச்சிருக்கீங்க. இன்னொரு வழக்கு செல்வராஜ். இந்த செல்வராஜ் யாரு? ஒரு பாவம், ஒரு அப்ராணி அப்பா, தன்னுடைய மனைவியை பறி கொடுத்துட்டாரு. ரெண்டு குழந்தைங்களோட அவர் இருக்காரு. இப்ப மூத்த பையனுக்கு வேலை கிடைக்கும், நாங்க வேலை வாங்கி தந்துடுறோம், உங்களுக்கு பணம் வாங்கி கொடுத்துறோம், அதனால கையெழுத்து போடுங்க, இது வந்து அரசாங்க வேலைக்கான கையெழுத்துன்னு ஒரு அதிமுக காரை ஏமாத்துறாரு. இவர் பயந்து போய் கையெழுத்து போட்டு வர்றாரு. அதுவும் அந்த அதிமுக காரன் ஊராட்சி மன்ற தலைவரா முன்னாடி இருந்திருக்கான். அப்ப அவனுக்கு செல்வாக்கு இருக்கும். இப்ப நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, நீ வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கையெழுத்து வாங்கியிருக்க, அதை எப்படி உச்ச நீதிமன்றத்துல போய் வழக்கா மாத்தின? சம்பந்தப்பட்டவங்களுக்கே தெரியாம நீ ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துல தொடுக்கிறன்னா அது எவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனம். அப்ப நீங்க நீதியை வேண்டி போகக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு புறமுதுகு காட்டிட்டு முகத்தை கூட காட்டாம காசை வீசி எரிஞ்சு ஒரு தற்குறி கும்பலை வைத்து பரப்புரை பிரச்சாரம் பண்றீங்க. அது உங்க அரசியல், பண்ணிட்டு போங்க. ஆனால் நீதிமன்றத்துக்கு போறீங்க, அங்க நேர்மையான ரெண்டு பேரை கூட்டிட்டு போய் நீங்க நீதி கேட்டிருக்கணும். எத்தனை பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சொல்லி கேளுங்க, சொல்லி கேளுங்க. உங்களுக்கு தேவையை உங்களுக்கு அரசியல் பண்ணணும்னா அந்த பெற்றோர்களிடம் உண்மையை சொல்லி, நான் காசு தரையான்னு சொல்லி எப்படி பன்னீர்செல்வத்தை கூட்டிட்டு போனீங்களோ அது மாதிரி கூட்டிட்டு போங்க. அது செய்யல, ஏமாத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்ப நான் ரொம்ப பேசிக்கா கேள்வி கேட்கிறேன், நீதியை நிலைநாட்டுகிறவர்கள் யாராவதும் அயோக்கியத்தனமான ஒரு வழியை தேர்ந்தெடுப்பார்களா? நேர்மையற்ற ஒரு வழியை தேர்ந்தெடுப்பார்களா? மக்கள் விரோத வழியை தேர்ந்தெடுப்பார்களா? மக்களை ஏமாற்றி ஒரு வழியை தேர்ந்தெடுப்பார்களா? அப்ப யார் நீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? சட்டத்தையும் ஏமாத்தணும், நீதிமன்றத்தையும் ஏமாத்தணும், மக்களையும் ஏமாத்தணும். அதுதானே உங்களுடைய வேலை. அதைத்தானே நீங்க இந்த கேஸ்ல செஞ்சிருக்கீங்க. இப்ப அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, காணொளி வாயிலாக இந்த பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர் இருக்காங்களா, அந்த ஷர்மிளாவும் இந்த செல்வராஜுவும், இந்த ரெண்டு பேரையும் காணொளி வாயிலாக அறிமுகப்படுத்துறாங்க ஊர் நீதிமன்றத்துக்கு.
இதுல என்ன ஆகி போச்சுன்னா, நீதிமன்றம் அவசர அவசரமாக இந்த காணொலியில பேசுறதுக்கு முன்னாடியே தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு இவங்க காணொலியில நீதிமன்றத்துக்கிட்ட தன்னுடைய பிரேயரை வைக்கிறாங்க. அங்க கரூர்ல இருக்கிற சட்ட உதவி மையம், இலவச சட்ட உதவி மையங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கேஸ் ஏதாவது பார்க்கணும், உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா இலவச சட்ட மையங்களை நாடலாம். அப்படி ஒரு அமைப்பு இருக்குங்க. அங்க போய் முறையிட்டு ரெண்டு பேரும் காணொலி வழியாக சுப்ரீம் கோர்ட்ல பேசுறாங்க. இது எப்ப நடக்குது? தீர்ப்பை சொல்லி முடிச்ச பிறகு சிபிஐ மாத்தியாச்சு. அஜய் ரஸ்தோகி, நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்களுடைய தலைமையில இரண்டு ஐபிஎஸ் போட்டு ஒரு குழுவை அறிவிச்சிருச்சு நீதிமன்றம். அறிவிச்ச பிறகு இவங்க காணொலி வழியா இப்படி ஒரு, நாங்க எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க, இந்த ரெண்டு கேஸ்லயும் பெற்றவங்க பாதிக்கப்பட்டவங்க பிரச்சனையில இருக்காங்கன்னு தானே நீதிமன்றம் இதை எடுத்துச்சு. இப்ப ரெண்டு கேஸுமே தப்பு, பொய் கேஸ், உள்ள வந்து வேற ஒருத்தன் ஏமாத்தி போட்டிருக்கான்னு தெரிஞ்ச உடனே நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க பேசுறாங்க. உடனடியாக தமிழ்நாடு அரசு இது குறித்து விரிவான அறிக்கை கொடுங்கன்னு கேட்டுட்டு, நாங்க இதை கவனத்துல வச்சுக்கிறோம், இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுப்பாங்க நீதிமன்றம்? இந்த தீர்ப்பை ரத்து செய்வார்கள். அதுதான் அங்க நடக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் கொடுத்த இதுல தானே, இவங்க ரெண்டு பேர் பேர்ல போடப்பட்ட வழக்குனால தானே தீர்ப்பு சிபிஐக்கு போச்சு. அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவை போட்டாங்க. அப்ப இதுவே தப்புனா நிச்சயமா அதை ரத்து பண்ணி தான் ஆகணும். அதுதான் அடுத்த நடவடிக்கையா இருக்கும். தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கான அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கிறாங்க. ஒண்ணு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிபிஐக்கு மாற்றப்பட்ட உடனே நம்ம aadhav arjuna பத்திரிகையாளர்கள்ட்ட அப்படியே அப்படியே நெஞ்ச நிமித்தி நிக்கிறாரு. ஏண்டா பதினஞ்சு நாளா ஓடி ஒளிஞ்சவங்கடா, ஏர்போர்ட்ல போன் வர்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு பத்திரிகையாளரை சந்திக்காம ஓடின, ஏர்போர்ட்ல போன் வந்த மாதிரி பத்திரிகையாளர்களை ஏமாத்திட்டு ஓடுன தப்பிச்சு. நாங்களே வந்து மன வலியோட இருக்கோம், நாங்களே பதினாறாவது நாள் வரைக்கும் மூடிட்டு இருப்போம், நாங்க எப்படி கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடின. இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி பேசுறேன். எப்படி எப்படின்னு கேக்குறேன். ஏன்னா சிபிஐக்கு மாத்திட்டாங்களாம், ஏய் நம்ம தப்பிச்சிட்டோம் மாப்பிள்ள அப்படின்னு அவருக்கு தெரியுது. உடனே அவர் சொல்றாரு, நீ நீ சன் டிவி தானே, நீ சன் டிவி தானே, நீ கேள்வி என்ன பேசுறதை தடுக்கிறியா, நீ என்ன பேசுறதை தடுக்கிறியா, நான் என்ன பேச விடாம ஆக்குறியா, நான் உண்மையை சொல்லணும். உண்மையை சொல்றதுக்கு எதுக்கியா ஒன்பது நாள் உட்காந்து ஒல வச்சு அழுதுகிட்டு இருந்தீங்க? உண்மைய உடனடியா சொல்லணும். லேட்டா சொன்னா அது பேர் உண்மை இல்லை, கட்டுக்கதை. உண்மைய உடனடியா பேசியிருக்கணும். ஏன் பேசல? ஏன்னா உங்ககிட்ட உண்மை இல்லை, உங்ககிட்ட நேர்மை இல்லை, சரியான வழியும் இல்லை. அரசியல் சாசன சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் மக்களையும் பாதிக்கப்பட்டவங்களையும் ஏமாத்திட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஒவ்வொரு இடத்துலயும் நடிச்சு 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 மக்களை ஏமாத்துறீங்க. பல நூறு கோடிகளை வீசி எரிஞ்சு இந்த இன்ஃபுளுயன்சஸ் சொல்லக்கூடிய ஒரு குரூப்பை வாடகைக்கு பிடிச்சு வாயாடிட்டு இருக்கீங்க. அப்ப இதெல்லாம் நேர்மையற்ற வழி அப்படின்றத தாண்டி நீங்கள் உண்மையானவர்கள் இல்லை என்பதை aadhav arjuna பேச்சு கட்டுது. நீ எந்த டிவியா இருக்கட்டுங்க, உனக்கு எதிரி டிவியாவே இருக்கட்டும், எதிரி டிவியாவே இருக்கட்டும், ஜனம் டிவி கூட வரட்டும். ஓ, அது எதிரி டிவி இல்லையோ, ஜனம் டிவி பாஜக சொம்பு, ஜனம் டிவி ஆதவ் அர்ஜுனாவுடைய கைப்பாவை, கைப்பாவை மீன்ஸ் கைத்தடி. அப்போ அதெல்லாம் கேட்க மாட்டாரு. நீ உனக்கு எதிரான சித்தாந்தம் இருக்கிற பத்திரிகைக்காரர்களாக இருந்தாலும், பாலிமர் வந்து கேட்டுச்சுங்க பெரியாருடைய போராட்டத்துல, பாலிமருக்கு நான் கொடுக்கலையா பேட்டி, ஏன் கொடுத்தேன்? கதறிய சுந்தரவல்லின்னு தான் போட்டான். நீ எதை வேணாலும் போடுற, நான் ஏன் கருத்தை சொல்றேன்னு கொடுக்கலையா? கருத்தை சொல்லணும்னு நினைக்கிறவங்க, உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறவங்க எவன் கேட்டாலும் உண்மை சொல்லணும், தைரியமா சொல்லணும். நீங்க என்னைய மறைக்கிறீங்க, நீங்க என்னைய ஒடுக்குறீங்க, நீங்க என்னைய கேள்வி கேட்க முடியாம என்ன பேச விடாம தடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீ நேர்மை இல்லாம இருக்க, பயப்படுற, ஏதாவது கேள்வி கேட்டு உண்மையை நம்ம சொல்ல மாரி வந்துருமோ அப்படின்னு அச்சப்படுற. பாருங்க,
எங்களுக்கு ஏன் வந்து தமிழக அரசு மீதோ தமிழக அரசு மீது என்கொயரி மீதோ நம்பிக்கை இல்லை அப்படின்னா, இந்த இஷ்யூ நடந்த பிறகு எல்லாரும் சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் ஓடிட்டாங்க, அது அல்ல. எங்களுடைய மொபைல் நெட்வொர்க்கை செக் பண்ணலாம். கரூரோட பார்டர்ல நானும் பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள், அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் காத்துக்கிட்டு இருந்தோம். காவல்துறை வர வேணாம், வந்தா கலவரம் வரும், நிறைய பிரச்சனை நடக்கும்னு வலியுறுத்தினாங்க. அதையும் நாங்க தாக்கல் பண்ணுவோம். ஒரு திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இன்சிடென்ட் நடக்கும் பொழுதே ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களையும் ஒட்டுமொத்த கட்சியையும் தடியடி நடத்தி ஒரு மிகப்பெரிய தீவிரவாதிகள் மாதிரி யார் அடிச்சு அனுப்பிச்சாங்கிறத நாங்க பதிவு பண்ணுவோம்.
பாத்தீங்கல்ல, இந்த கும்பல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு நீதி வாங்கி கொடுக்க போறான். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க, எப்போதும் அறம்தான் வெல்லும். ஆயிரம் திருட்டுத்தனம் செய்தாலும் நேர்மை ஜெயிக்கும். இன்னைக்கு இந்த பிள்ளைங்க எல்லாம் அரசியல் தெரியாத தற்கூரிங்களா எங்க அண்ணா விஜய் எங்க அண்ணா விஜய்ன்னு செய்யலாம். இன்னும் ஒரு ஐந்து பத்து ஆண்டுகளுக்குள்ள ஒட்டு மொத்தமா விஜய் கூடாரம் காலியாகும். இந்த ரசிகர் பெருமக்களா சுத்துறவங்களுக்கெல்லாம் அறிவு வளரும். அவங்க வாசிக்க ஆரம்பிப்பாங்க, நியூஸ் பார்க்க ஆரம்பிப்பாங்க, அரசியலை விவாதிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு பத்து முறை அரசியல் விவாதிக்கப்பட்டா அவங்க உன்னை தூக்கி எறிஞ்சிருவாங்க. நீ வந்து வெறும் சினிமா பாவைன்னு புரிஞ்சு போயிரும். அதை புரிய வைக்கிற வேலையில நாங்களும் இறங்குவோம். அதனால எவ்வளவு நாள் உங்க நாடகம் தாங்குதுன்னு பாப்போமே.